ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எப்படி இந்த சிம்பிளாக ஒரு nighty கட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து 3.2 மீட்டர்ஸ் கிளாத் எடுத்திருக்கேன். டபுள் எக்ஸ்எல்க்கு 3 மீட்டர்ஸே போதும். இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து கிளாத்தை எப்படி ஃபோல்ட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேண்ட்டு சுடிதாருக்கெல்லாம் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி 4 ஃபோல்டாக மடிச்சிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு சைட், இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரைப்பகுதியும் கரைப்பகுதியும் ஜாயின் பண்ணிட்டேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா மேலேயும் வந்து க்ளோஸ்டாக தான் இருக்கும். அப்போ தான் நம்ம ஸ்லீவுக்கு அங்கேயே எடுக்க முடியும். மேலேருந்து ஒரு 52 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கலாம். 52 இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த கிளாத்தை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். ஸ்லீவுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இதில் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். இது வந்து ஷோல்டர் ஜாயின்க்கு. 2.75 inches neck width வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதோட ஃபுல் ஷோல்டர் வந்து நம்ம 8, ஆனால் ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் ரெடியூஸ் பண்ணி ஒரு 7.5 இங்கே ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து. நெக்ஸ்ட்டு இதுலேருந்து நம்ம ஆர்ம் ஹோல் வந்து 8 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த ஹெல் ஷேப்பை ட்ரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு செஸ்ட் பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சஸ் வைக்கிறேன். அதோட ஒரு 3/4 இன்ச் மட்டும் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஆர்ம் ஹோல் வரையத்துக்கு ஒரு 1.5 இந்த ஆர்ம் ஹோல் கர்வ் வச்சு ஜஸ்ட் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த 3 பாயிண்ட்ஸும் ஜாயின் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5.5 வைக்கிறேன்.
பேக் நெக்கு இதிலே மார்க் பண்ணிக்கலாம். பேக் நெக் ஒரு 4 இன்ச்சஸில். இந்த வேஸ்ட் லென்த் எதுக்கு எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுடிதார் மாதிரி ஷேப்பாக இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இதை எடுக்கிறோம். வேஸ்ட் லென்த் வந்து 14 இன்ச்சஸ். நெக்ஸ்ட்டு நம்ம செஸ்ட் 13 எடுத்ததால் நம்ம வேஸ்ட் லென்த் வித்து வந்து 12.5 எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு சேம் எலமெண்ட்ஸ் வந்து 0.75 விட்டோம், அதையும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாட்டம்லேருந்து ஒரு டாப் வரைக்கும் ஒரு 12 இன்ச் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த வேஸ்ட்லேருந்து இந்த பாட்டம் வரைக்கும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது மேலே க்ளோஸ்டு சைடுன்றதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து front neck back neck mark பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பேக் நெக் மட்டும் ஃபஸ்ட் கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் நெக் நம்ம ஏன் கட் பண்ணலன்னா, நம்ம வந்து பேட்ச் ஒர்க் பண்ண போகிறோம், அதால் நான் கட் பண்ணாமல் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லீவோட ஹைட் வந்து 6.5, கீழே ஃபோல்ட் பண்ணி தைக்கிறதுக்கு 1 இன்ச்சு, மேலே வந்து 0.5 வந்து சேம் அலவன்ஸ் விட்டுருக்கேன். நெக்ஸ்ட் இதோட ஸ்லீவ் ரவுண்டு பார்த்தீங்கன்னா 7.5. நெக்ஸ்ட் இப்போ நம்ம கேப் ஹைட் மார்க் பண்ண போகிறோம். அது வந்து 4 இன்ச்சஸ்.
நெக்ஸ்ட் இதோட ஆர்ம் ஹோல் லென்த் பார்த்தீங்கன்னா ஒரு 12 இன்ச்சஸ் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது நம்ம nighty கட் பண்ணதுலேருந்தே தான் மெஷர்மெண்ட் எடுக்கணும். அது கூட ஒரு 0.75 சீம் அலவன்ஸ். அந்த கட் பண்ண கிளாத்லேருந்தே மெஷர்மெண்ட் அப்படியே வச்சு பார்த்தீங்கன்னாவே தெரியும், அது அளவு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த ஸ்லீவையும் இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ இதுக்கு நாச்சஸை போட்டுக்கலாம். இதுதான் சிம்பிளான nighty cutting. உங்களுக்கு இந்த nighty மெட்டீரியல் வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள்.